அவன கை நடுங்குதா?
கொஞ்சம் அவருன்னு இங்கே தோட்டத்தில் நடந்ததை காண இல்லை. இதுக்கு நானே விட்டுருப்பேன் கொஞ்சம் சல்லி அள்ளி
அது இருந்தாலும் அதுதான் சல்லி அள்ளி போட்ட நீங்களா?
வேலைக்கு தானே போவோம்.
அந்த உண்டை மாதிரி.
அதான் பாத்தீங்களா சசியா தெரியான்னு எங்க அம்மா ரொட்டி செய்ய தெரியா?
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் சந்தோஷ்.
நான் அம்மு.
நான் சஸ்விகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டாக நிற்கிறோம். பழமா போல என்ன பழம் போல நிற்கிறோம்.
ம் வளம் அவ்வளோ.
அதாவது குக்கிங் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு.
ஓ, அவர் சரியான அவசரத்துல இருக்கிறாரா? என் பசிக்குத.
ஓ பசிக்கையில் சும்மா அப்படி தான் வளமையாக அப்படி தான் கதைக்கிறது.
அதான் களைச்சி போட்டாராக்கு முண்டைக்கு எந்த செந்த வேலையால இப்ப வந்த அவர் என்ன செஞ்ச எப்படி இருந்தா அப்ப உங்களோட வேலையில எல்லாம்?
ம் வேலையில் நல்ல மாதிரி போச்சு.
யாரோட போனீங்க இந்த வேலைக்கு?
என்னோட அம்மாவை
அண்ணாவோட என்ன வேலை செஞ்ச நீங்க?
இங்கே இது இது சல்லி அள்ளி போட்டுருந்தாங்க.
சல்லி அள்ளி போட்ட நீங்களா?
பில்டிங் வேலைக்கு தானே போவோம்.
செல்லையில அதுல மேசம் வேலையும் போறீங்களா? நான் தான் கேட்டேன்.
இந்த பில்டிங் வேலை தான் போனாங்க.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை அது வந்து கடை வேலை ஒன்று செஞ்சினாங்க.
ஆ அவசரம் பண்ணவரியா என்ன?
ம்
என்ன கடை?
ஆனா செந்திரன் ஞாயிற்றுக்கிழமை வேலையை தவறாம போவாரே என்னன்னு தெரியா என்ன?
மிச்ச நாள் போறையில தானே அதுபடியே ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
அதுதான். சரி, நாங்க இப்ப என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வார்னிங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனே உடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சரி, ஏன் வந்த நீங்கள் மூன்று பேரும்?
மூன்று பேர் வெண்ணையும் கேட்குறீங்களா அவியில கேட்குறீங்க?
ஆ, உங்கள் மூன்று பேரும் தாங்க. நீங்க மூன்று பேரும் சம்மந்தமே வந்துருங்க.
நான் ரொட்டி சாப்பிட வந்தேன். நீங்க?
நீங்க நீங்க
நான் கதைக்க வந்தேன்னா
நான் சும்மா நிக்க வந்தேன்.
நான் சும்மா நிற்க வந்தேன்.
எல்லாரும் ஓண்டோண்டுக்கு வந்திருக்கணும். இவர் சாப்பிட வந்திருக்காரு, இவர் கதைக்க வந்திருக்காரு, வா சும்மா நிக்க வந்திருக்கிறா. அவ இல்ல.
அப்ப ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டாம் வச்சுட்டு.
ஓ சரி, நாங்க இன்றைக்கு என்ன குக்கிங் வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மடிச்ச ரொட்டி.
சரி, நீங்க என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
நான் உங்களுக்கு சமைச்சு தர்றது.
சமைச்சு தர்றாக்கோ?
ஓ
அப்போ நீங்கள் போங்க, நாங்களே சமைக்கிறோம்.
இல்லையே, என்னத்துல தெரியும் உங்களுக்கு செய்யல தெரியா?
ஆ நாங்கள் செஞ்சு பழகிறதானே.
அதான் என்ன எழுத்தா பழகுவீங்களா என்ன?
ம்
சரி, நாங்க இன்றைக்கு மடிச்ச ரொட்டி தான் செய்ய போறோம். ம்
இது தோசை தட்டை காணையில.
அதான் உங்களுக்கு தெரியாது, நான் செஞ்சா சாப்பிடுங்க நீங்க. சரியா?
ஓகே.
சரியா சரி, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். வாங்க பாப்போம். இங்க பாருங்க, அதுக்கு வெள்ளமா அதாவது பச்சைமா விக்கையில, அப்புறம் மிஞ்சால தேங்காய் இப்போ திருவி வச்சிருக்கிறோம். மிஞ்சால பாத்தீங்கன்னா சர்க்கரை, எண்ணெய், இவ்வளவு தான் தேவையான பொருட்கள்.
அது சீனி போடுற இல்லையோ?
ஏன் ஜொக்கு?
சீனி போடுறே இல்லை, அதுக்கு பதிலாக தான் சர்க்கரை.
ஏன் ஜொக்கு?
ஆ
ஜொக்குதுக்கு
ஜொக்கு உப்புக்கு இஞ்சாலி உப்பும் இருக்கு பாத்தீங்களா?
உப்பு தண்ணி
அதை காக்க மறந்து காட்ட மறந்துட்டு. எப்பயுமே இனிப்புக்கு கொஞ்சம் உப்பும் இருந்தா தான் நல்லா இருக்குமா. சரி, அதுக்காண்டி. சரி, நாங்க அப்ப இப்ப குழைப்போமா மாவை?
ஓகே.
ஓகே.
பாருங்கோ, இந்த வெள்ளை மாவுல தான் இன்றைக்கு ரொட்டி சுட போறோம். அதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் உப்பு இருக்கல்லோ, உப்பை எடுத்து போடுவோம் கொஞ்சம் இந்த கப்புக்கு. என்ன போட்டுட்டு பச்சை தண்ணியெலாம் இன்றைக்கு குழைக்க போறோம். சில பேர் சுடு தண்ணியும் குழைக்கிறது, ஆனா நாங்க அப்படி குழைக்கிறே இல்லை.
ரொட்டிக்கு அப்படி குழைக்கிறீங்களே இல்லாட்டி மடிச்ச ரொட்டிக்கு குழைக்கிறீங்களே?
இல்ல குழைக்கிறதுனாலும் குழைக்கலாம், குழைக்காட்டியும் விடலாம். அதான் வேண்டியது.
நீங்கள் பச்சை தண்ணியில் குழைக்கிறீங்க.
நான் பச்சை தண்ணியெல்லாம் குழைக்கிறேன். ஓகே, நீ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு மாவை குழைப்போம். ஓகே பாருங்கோ சசியா, பார்த்து பழகுங்க.
ம்
ஏன்னா உங்களுக்கு தேவையே இல்லை, நீ சமைச்சு தரணும் மத்தைக்கு. பழகி நீங்களண்டா சமைப்பீங்களா? இல்லை என்ன பழகுங்க நீங்கள்
சின்ன பிள்ளைய கேட்குறீங்க, சமைப்பீங்களோ பழகுங்கோ.
சொல்லேலா சில.
அவ இப்போ வந்து படிக்கும்.
இல்லை சசி படிப்பாதான் அது தெரியும் தான். இல்ல இப்ப கூட அத்தையின் வீடியோல நிக்கிறவா இல்லோ, அப்ப அதான் கேட்டுனா சமைப்பீங்களோ, அதான் கேட்டுனா.
ம்
ரைட், இதை இப்படியே நல்ல வடிவா குழைக்கணும் நாங்க.
பதத்துக்கோ
ஓ குழைச்சிட்டு தான் ரொட்டி சுடணும்.
குழைச்சிட்டு அப்படியே அந்த உருண்டை மாதிரியே.
அதான் பாத்தீங்களா சசியா தெரியான்னு சொன்னீங்க, என்ன வடிவா தெரியுதான்னு பாத்தீங்களா?
இப்போ சுட்டு சாத்தா தா கொடுத்துருக்கா அவ்வளோங்கடா.
அதுதான்
அம்மா நான் செய்யக்க பார்த்தேன்.
எப்படி அம்மா செய்யக்க பாக்கல, அம்மா செய்யக்க பார்த்துருக்குறா. ஆக மொத்தத்துல நம்ம ரொட்டி சுடுறையில போலாங்கடாக்கு.
ம் இதென்ன தண்ணி என்ன போடணுமோ இல்லாட்டி கணக்கோ?
அதுதான். இல்ல இல்ல தண்ணி காணும். நாங்க இனி நல்ல வடிவா இருக்கோம், குழைச்சிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
சரி இங்க பாருங்க நல்ல வடிவா குழைச்சிட்டோம் என்ன சந்திர
அப்படியே ஆக்களுக்கு எரிஞ்ச என்ன நிலைமை?
என்ன நிலைமை சொல்லுங்க அப்ப. நீங்க ஒன்று நடக்க இன்னும் கொஞ்சம்
ஒன்று நடக்க
மோன் சப்பளிஞ்ச மாதிரி வரும்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அழுத்து கையில ஒட்டி பிடிச்சு ஒட்டி பிடிக்காம இருக்கிறதுக்கான இப்படி பூசிட்டு தாண்டினா கொஞ்சம் சாஃப்டா வரும்.
அப்படியோ என்ன இப்படி தட்டு போடணும்னு இல்லை இருக்கும் என்ன?
ம் ரைட். இனிமே என்ன செய்ய போறோம்? ஸோ கொஞ்சம் அக்கறை தானே.
அப்படி ஊத்து.
நீங்க இப்படி இப்படி நாங்கள் உருண்டி எல்லாம் பிடிக்கணும் ரொட்டி.
ஏன் உருண்டை
மடிச்ச ரொட்டிக்கு இவ்வளோ உருண்டை காணுமோ இல்லாட்டி பெருசாக பிடிக்க தெரியலையோ?
இல்லை இல்லை ஆளும் பெருசா இருக்கக்கூடாது ரொட்டி.
அப்படி
பெரிய இதுலயே ஒரு ரொட்டி சுட்டா பிடிக்கும். ஒரே ஒரு ரொட்டி
அப்படி சுட்டா யார் சாப்பிட்றது?
அதுவும் சரி.
ம் ஓ ச ஓ ஒடிக்கணும்.
சர்க்கரை இதை நெடிக்கணுமோ? உரல் எல்லாம் வச்சுக்கிங்க.
உரல் அங்க அந்த உரல் சின்ன உரல் தான்.
இப்படியே நாங்கள் இதை உருண்டை உருண்டை ஆக்கணும் என்ன.
அந்த சின்ன உரல் எடுத்துட்டு வாங்க.
அப்போ நீங்கள் உருண்டை ஆக்குங்க, நாங்கள் இடிப்போம்.
ஓ நீங்கள் உரலை ஒடியுங்கோ.
இல்ல நான் அடிப்பேன்.
இந்தால வாங்க சத்தியா.
ம் சசி அம்மா இப்படி வாங்கோ. ஆ கொஞ்சம் எண்ணெய் கையில் பட்டா தான் கொஞ்சம் மாவெல்லோ இது அந்த ஒட்டி பிடிக்காம மழை மலண்டு வளவளப்பு தன்மைக்கு வேற வேற இருக்கிற வடிவ இஞ்சால அப்படியே நாளை நல்ல வடிவாக இது உண்டு நாங்கள் அழகாக இடிக்கணும் செஞ்சிடறேன் என்ன.
அப்போ
மேச உடைய
அதான் மேச அடிய உடைய போதோ எண்ணெய் உடைய போதோ கவனம் வெள்ளம் உடையுங்கோ.
கல் மாதிரி கிடக்கு. கல் மாதிரி கிடக்கு.
ஐயோ நிலநடுக்கம் வந்துட்டு எல்லாம் ஓடுங்க.
என்ன செய்யற செஞ்ச நீங்க பெட்டிங் வேலை செய்யற உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் உடைக்க.
கஷ்டம் இல்லை, மேசை இல்லை,
எல்லாத்தையும்
மேசை எனக்கு கஷ்டமா இருக்கு என்ன.
நான் மேசையை
மேசை இல்லை.
படியா அப்படி கிடக்கு.
அதுதான் இல்லாட்டி தான் கண்டு அடிச்சிடலாங்க.
ம்
இது வேறங்க, நானும் அப்படியே காய்ச்சி காய்ச்சி எல்லாமே வேண்டி.
செஞ்சுட்டு
ம்
இது வந்து மேசையில் அடிக்க கொஞ்சம் சத்தம் கேட்குறது அதுதான்டுது. இப்போ நான் உங்களுக்கு இஞ்சால புறம்பு அடிச்சுட்டு எல்லாம்.
ஆ ஆ வேணும் அடிச்சுட்டாங்க.
ம்
அப்ப அடிங்கோ நீங்கள் போய். நான் இதே மாப்பிள்ள உருண்டை ஆகிட்டு பாப்போம். அடுத்தது இங்க பாருங்கோ, நாங்கள் சர்க்கரையை நல்ல வடிவா இடிச்சிட்டோமே. என்ன செந்துரன், யார் இடிச்சது?
ம்
நானும் இல்லை.
அப்படித்தான் பார்க்க தெரியுது.
என்ன செந்துரன், நான் தானே இடிச்சேன் உண்மை. இது சொல்லுங்க.
ஏன் அப்படியே போடுங்க,
இல்ல பாப்போம், கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பார்த்தா தானே தெரியும் கலந்து.
கூடைய குறைய என்ன.
ஓ அதான்.
அப்போ நீங்கள் அளவு கணக்கு இல்லாதான் சமையல் செய்கிறீங்க.
இல்ல அப்படி இல்ல, ஆகலும் சில பேருக்கு இனிப்பு பிடிக்காது இல்லோ.
சில பேருக்கு என்ன ஆக்களுக்கா இருக்கு சமைச்சு கொடுக்க போறீங்களோ?
சரி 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 என்ன சண்டை வராது.
இப்ப என்னன்னு சொல்ற, சமைச்சாப்ப தனிங்க சாப்பிடுற இல்ல தானே. இப்ப அத்தையாக்கள் அம்மாக்கள் அப்படியே நிறைய உறவுகள் இருக்குன்னா அப்ப வேலை கொடுக்கத்தானே நாங்க ட்ரை
ஆ ஆ சரி சரி, உங்களோட மனசு அப்படித்தான் தெரியும் எனக்கு.
பாத்தீங்களா? என்ன கொடுக்குறேன் இல்ல சந்திரன்?
சீ, நீங்கள் கொடுத்து தான் சாப்பிட்றீங்க. யார் சொன்னதை கொடுக்க மாட்டீங்க.
அதான் நீங்க சொல்ற பார்த்தா பிடிக்கல கிடக்கு எனக்கு.
இல்லை மனசு கூட நல்ல மனசுன்னு சொன்னேன்.
அடடியா ரைட், இதை நீ ம் சரி, இதை நாங்கள் ஒரு நல்ல வடிவா கிளறிட்டு இருக்கா பாப்பா.
இது உலா மிச்சம் சக்கரை.
ரைட், இங்கே வேறுங்க, இதுவும் நாங்கள் நல்ல வடிவா இரண்டிட்டோமே. என்ன செந்துரன் நல்ல வடிவா நல்லா கலக்கி வச்சுட்டு நல்ல கலர்ல இருக்கு இல்ல.
ம் நல்ல கலர்லாம் அடக்கு.
ரைட், இனி என்ன செய்ய போறோம்?
ம்
ரொட்டி செய்ய போறோம். அதுக்கு முன்னுக்கு இங்கால பக்கம்
இல்லைங்க இல்லைங்க, நான் தான் பார்க்கணும் முக்கியமா. சரி
என்னத்த
என்னது
ரொட்டி
ரொட்டி போய் கூட இல்லையா? ரைட், இல்ல அடுப்பு மூட்டட்டும்.
ஏப்ப போட்டீங்க?
ஓ ரைட், இஞ்சால பாத்தீங்கன்னா இந்த ரேயில நாங்க எண்ணெயை தடவி போட்டு
உங்களை உங்களை நத்தம் பேர் நான் நெருப்பு சட்டி காலையில பார்த்தீங்கன்னா நான்
அதுதான்
ஏன் என்ன செஞ்ச நீங்க?
நான் எண்ணெய் எண்ணெய் எண்ணெயை விட்டுட்டேன்.
சொன்னாங்க கொண்டு நான் அத்தானுக்கு அதான் பயப்படுறவர் கூட இல்லாத விஷயத்துக்கு.
சொன்னது வந்துட்டுட்டோம். சூடாட்டுட்டு போட்டோம் போட்டோம். நாங்கள் வெங்காயத்தை புர்ருன்னு எரிஞ்சு வந்துட்டுட்டு
சரி, இங்க பாருங்கோ, இது என்ன வடிவா செஞ்சு.
கேஸோட விளையாடுறீங்க.
நல்லா பெருசா செய்யும்.
இல்ல ஓகே, எண்ணெயை விடுங்க, கொஞ்சமா விடுங்க, பார்த்து விடுவோம். கவனம் கை நடுக்க
இப்ப சொன்ன
கொஞ்சம் ஒரு ரெண்டு நெஞ்ச போத்தல் கடந்ததே காண இல்லை. இதுக்கு நானே விட்டுருப்பேன் கொஞ்சமா.
அது இந்த அளவுதான். சரியா, இங்க பாருங்க இந்த ரொட்டி ஓகே தப்பியாச்சு.
இத போடணும், இதுக்கெல்லாம்
இங்க பாருங்க. ஓகே, இனிமே நாங்க இங்க அடுத்த அடுத்த பாருங்க என்ன செய்ய போறோம்னு வந்து அடுத்தது இதுக்குள்ள நாங்க தேங்காய் பூ சர்க்கரையை போடுவோம்.
போடணும்.
ம்
இந்த இப்படியே பரத்தி வைப்போம்,
பரத்தி வச்சு மடிக்க போறீங்களோ?
மடிக்கணும். இப்ப நாங்க கொஞ்சம் ரோல் செஞ்ச ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ஓ
ஓ ஞாபகம் இருக்கு, அந்த மறக்க முடியாத ரோல்.
மற மறக்க முடியாது நான் அந்த ரோல் அப்படித்தான்.
என்ன
வடிவா இருக்கலோ,
என்ன நடந்த சம்பவம்?
வடிவா இருக்கு.
ம் ஓகே, இதை இப்படியே இனி நாங்கள் மடிச்சு விடணும்.
என்ன டேஸ்டா இருக்கு. தப்
ரைட், இங்க பாருங்க என்ன வடிவா மடிச்சிட்டேன்னு.
சரி போடுங்க, பத்தி எரிய மங்கள கேஸ் சோத்துல
சரி, அப்படி எரியா.
நான் டக்குன்னு ஓடிடுவேன்.
கரையா
ஓகே, சூடாயிட்டு.
ரைட், என்ன அது கொதிச்சிட்டு?
பக்கத்துல நிக்காங்க.
ஓ, கொஞ்சம் ஒட்டியாக தான் நிற்கணும்.
ஓகே,
இதெல்லாம் சொல்கிறாங்க.
சரி,
வீடியோ எடுத்த அவருக்கு பட்டுட்டான் விடம் பட்டு
அது வெள்ளனே இல்லை என்ன அதுக்கான சேர்ந்து பயப்படுறீங்களோ?
பக்கத்துல நிக்காங்க.
ஓகே, இங்க வேறுங்க கூட போ.
சின்ன பையன்தான்.
ரைட்,
இது என்ன இப்படியா?
அடுத்த இது என்னங்கோ?
அப்படித்தான். அதே மாதிரி அடுத்த ரொட்டியை நாங்கள் தப்போம். செந்திரனுக்கும் மியா சரியான பையன் சொல்ல போனா.
எனக்கு புதுசாக கிடக்கு நீங்க செய்ததை பார்க்க.
உங்களுக்கு புளுட்டாரு
ஏன் தெரியாதோ? தெரியாம ஏன் வந்த நீங்கள்? நீங்கள் அதான் கேக்குனேன், வந்த நீங்கள் தெரியாம.
தெரியாம வந்தேன். வந்தேன்.
தெரியாம வந்தேனே, தெரியாம வந்தேன்.
ஆனா இப்ப கேமராமேன் இருக்கிறாரல்லோ, அவர் கொஞ்சம் பிரச்சனையா கிடக்குது. இப்ப பாருங்க என்ன செய்ய போறேன்னு.
என்ன செய்ய போறீங்க நீங்க?
யாரு நீங்களே வந்த நீங்கள்?
சரி,
சரி, இங்க வேறுங்க, நீங்க சொல்லுங்க செய். ம், அதே மாதிரி தான் இந்த ரொட்டியும். என்ன செந்துற செந்துனா
இது என்ன அப்ப இதை எப்போ பிரட்டுறது?
செஞ்சிட்டு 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 தனியா
இது கொஞ்சம் பொரிக்கட்டும் பொறுங்க. போட்டு நாங்க ஓ
இத இப்ப கிளப்புங்க
ஆ
செஞ்சுட்டு தர்றது உங்களுக்கு. ம் சரி, இனி இதையும் இப்படியே மூடுவோம்.
புரியுதுங்க.
உங்க புரிய
ரைட்டு, மூடி போட்டு
ரொட்டி.
மூடி போட்டு தப்பி போட்டு சைட் சைட் அடுத்து வச்சு எல்லாத்தையும் தப்பணும் என்ன?
அதான் அப்படித்தான் தப்பணும். அப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி காட்டுரு. கொஞ்சம் திருப்புறவங்க கொஞ்சம் பயமாக கிடக்கு.
இது பட்டி பட்டிஸ் மாதிரி கிடக்கு.
ரைட், இதே மாதிரி தானே பாப்பா மதம் இருக்க பாருங்க போய்.
பிரட்டடோ
செந்திரன் பிரட்டுங்க இருக்கா.
சொன்னேன் தானே வழியா வந்துட்டு
இது பட்டிஸ் மாதிரி கிடக்கு எனக்கு பார்க்க.
ரைட், பாத்தீங்களா முருகிட்டு என்ன வடிவாண்டு.
பாத்து நான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், அவர் நம்பாருங்க.
பட்டிஸ் மாதிரி கிடக்கு. பட்டி மாதிரி கிடக்கு. பட்டி பட்டி இருக்கிற பட்டி
ம்
அங்கால கறியை வைங்க.
சமைக்க
பட்டி.
பதமா வேற சொல்லுங்க எடுப்பேன்.
ஓ கொஞ்சம் முருகணும் பாப்பா. ம்
இப்பதான் திருப்பினேன்.
இப்பயா திருப்பினீங்க?
ஐயோ,
ஆ இல்ல அது திருப்பலாம், ஒரு பிரச்சனையும் பெறா.
ஓ, புறையும் திருப்பி நீங்கள் என்ன எப்படியே போடுறது?
இப்படித்தான் சுடுற ரொட்டின்னு. இங்க வேறங்க அடுத்த வேணும் சுட்டுட்டு
தப்புங்க அடுத்தது.
சுட்டுட்டீங்க.
தப்பிட்டேனோ அடுத்து தப்ப போறணும்.
ஆ, இப்படி வச்சா தான் கரண்டி சுடும்.
இவாக ஒருக்கா சுட்டு காட்டுங்க.
செந்திரன் எல்லாம் அனுபவம் இப்ப இப்ப தெரியுமா நினைக்குமா போல இல்ல.
ஏன்னா தெரியும் தான், நீங்கள் வீட்டில் சில நேரம் கரண்டியை வச்சுட்டு ஐயோ சுட்டுட்டுன்னு கையை தூக்குற நீங்கள்.
அதுதான் என்ன கேமராமேன் என்ன பிஸியோ? கேமராமேனை பிடிக்கலாம் கிடக்கு தெரியுமோ நினைக்குமா போல இல்ல அவர்.
பாவம் பாவம் தான். டியூஷன் உங்களுக்கு போய் வாரது, பள்ளிக்கூடம் போய் வாரது, ஒரே படிப்போல பிஸியாக தான் இருப்பார்.
அதுதான் அவர் அப்படித்தான் ஒரே பிஸி தான். என்ன செய்யறதானா
படிக்க படிக்கனா கூப்பிட வச்சு நீங்கள் வீடியோ ரெண்டா என்ன செய்கிறது?
திரும்ப
அதுதான் ஒரே படிப்பு தானே ஃபுல்லா.
அதுக்கான எல்லா நேரம்
இங்க இங்க பஞ்ச் பஞ்ச்
ஓகேயா எடுக்கிறேன் என்ன இங்கே பாருங்க.
இல்ல இல்ல ஆ ரைட்.
அந்த அந்த
எடுத்ததை கிரேக்க போடுங்க.
எந்த மாமாக்கும் தெரியும்.
அந்த சட்டை தாங்க இங்க
சோ பாருங்க இந்த புருஷனை இந்த வடிவா எல்லாம் செய்யறாரு.
எண்ணெய்க்கு போட்டு போட்டு திருப்பி திருப்பி குடியாரு.
சின்ன பிள்ளை மாதிரி
இப்பதான் உங்களை பத்தி பெருமையா சொன்னா.
எடுங்க.
ஆக எண்ணெயோட எடுத்து எல்லாம் வருத்தம் முடியும்.
இங்க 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 அப்படி தாங்க.
ம் ரைட், நாங்க இனி அடுத்ததும் போடுவோம். ஓகே
அவங்க நைஸாக அங்கால ஒரு ஆள் ஒரு ரொட்டியோட போகுது. இந்த இந்தால வந்தா சரி ஆள்
ஓகே, ரெண்டு ரொட்டியே போடுவோம்.
சரி சரி.
பான் போடுங்க. இதில் கொஞ்சம் தள்ளி விடுங்க சொந்தக்காரர் இல்லை.
ம்
ம் ம் சரி, ரெண்டும் நல்ல வடிவா பொறிக்கட்டு. இங்க பாருங்க, பாக்கி எவ்வளவு ஒரு ஆசையா சொஃப்டா கிடக்குன்னு சந்திரன்
நல்லா வந்துருக்கு.
நல்ல
எல்லாம் வந்து
சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
வாசம், நல்ல வாசமா.
வெளியில நல்லா இருக்கும், அப்புறம் உள்ள சாப்பிட சரியில்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் என்ன நான் என்ன சாப்பாடு செஞ்சேன்னு உங்களுக்கு சரியில்லை.
முதல்ல சாப்பிட்டு பாருங்க.
நீங்க ஒரு சொல்லுங்க.
எல்லாம் நல்லா தான் செய்யற நீங்கள். ஒன்னொன்று வித்தியாசமா செய்ய அந்த சாப்பாடு நல்லா வருதுன்னு சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லுது.
ஆ கொஞ்சம் வந்து பயம் இருக்கு என்ன சரியில்லை வந்துருமோன்ற ஒரு ஏக்கம்.
என்ன
ஓகே,
ஆனா நினைக்காங்க நான் செய்யும் வரை நீங்க பயப்படாங்க, நான் இருக்கும்
நீங்க இருக்கிறனாலே பயம்.
அவருக்கு என்னன்னா நீங்களாம் சாப்பாடு தாரீங்க, அப்ப நீங்கள் இருக்கிற பயமா?
அது அவருக்கு இந்த சாப்பாட்டுல கொஞ்சம் பிரச்சனை தான்.
ம்
அவர் ஆனா சொல்றாரு கூட உண்மையாவே தனக்கு எங்கட சாப்பாடு ஏம்னா அம்மா அந்த சாப்பாடு தான் விருப்பம் பண்ற. அது எல்லா பிள்ளைக்குமே அப்படித்தான்.
ஏன்னா நீங்கள் சொல்ற ரொட்டியை தலைகீழ சொல்ற வேணும்.
அப்படி பாத்தீங்க
அப்ப அப்ப என்ன எல்லாரும் முறையும் என்ன சொல்றது?
எல்லாரும் ஒரே மாதிரி சொல்ல சில சில பேர கைப்பக்குவம் வித்தியாசங்கள்
அப்படி
அப்ப உங்களை கை பக்கம் வித்தியாசம்.
அப்படித்தான். இப்ப உங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்குமா அத்தை சாப்பாடு பிடிக்குமா சொல்லுங்க ஒருக்கா பாப்போம்.
எனக்கு எல்லாரும் சாப்பாடும் பிடிக்கும்.
இப்படி சொல்லலாம், ஒரு ஒரு சாப்பாடு சொல்லுங்க.
ஒரே
எல்லாரும் டேஸ்டாக தந்தா எல்லாரையும் பிடிக்கும்.
இப்படி அப்ப பிள்ளையல்லோ நீங்க சொல்லாத மாதிரி தான்.
லாஜிக் தப்பு.
ஆனா அவர் அப்படி இல்லை, அவருக்கு அம்மான சாப்பாடு தானே விருப்பம்.
ம்
ஓகே, இதை திருப்புங்கள் பாப்போம்.
இது வாழ்ந்து
சோ நல்ல முருக முருகண்டு வந்துட்டு என்ன சந்திர மொறு முருண்டு வந்துட்டு மொறு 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 முருகண்டு வந்துட்டு.
முருவ முருவம்
அப்படி செப்பு.
ம் சரி,
கதை திருப்பி வேணும்.
நாங்கள் இனி இது போல அப்படியே கரை கரையா வைப்போம். கொஞ்சம்
அது முடியும்.
முறிட்டு சந்தோஷம் கொஞ்சம் எல்லாம் தெரியும்.
ம்
இப்ப இப்ப சந்தோஷம் இப்ப கொஞ்சம் சமையல் குயின் ஆயிட்ட.
குயின் இல்ல, குயின் குயின் தான் பொம்பளை, நான் ஆம்பளை குயின்.
அது என்ன சொல்லுவாங்க, இந்த பக்கத்தால வளைஞ்சு போய் நிக்குது.
பொறுங்க செந்திரன் ஒரு ரொட்டியை உடைச்சு விட்டார் பாருங்கோ.
உண்மையாவோ?
இஞ்சு கடவுளே, இந்த கடவுளே, இஞ்ச பாருங்கோ.
ஐயோ, ரொட்டி நல்ல வடிவா வந்திருக்குது.
எடுங்க எடுங்க, கருவு கருவு.
உங்களுக்கு என்ன தேவையில்ல அவையில பார்க்காதேங்க.
நீங்கள் ரெண்டு ரொட்டி ஒண்டா போடுறது யாரு?
இங்க பாருங்க என்னன்னு செஞ்சு அச்சோ எல்லாம் கரைஞ்சு ஊத்துப்படுது.
நீங்க ரெண்டு ரொட்டி ஒரே அடியா சுடுறது.
பாத்தீங்களா உங்களோட வேலையை பாத்தீங்களா? இதுக்கு தானே சொல்றேன் நான், செந்திரனை ரொட்டி சுட விட்டா என்ன கட்டம் பண்ணி பாத்த நீங்களா?
நீ நீங்கள் ரெண்டு ரொட்டி ஒரே வழியா சுட்ட வழி தான் நாங்கள் அது பிரியுங்க.
ஐயோ நாங்க மூணு ரொட்டி ஒரு ஐடியா சொல்றோம் நாங்க தெரியுமா?
அப்ப நீங்க பெரிய தாச்சி தான் கொண்டு வந்து வைக்கணும். மூணு ரொட்டி விடுறது.
ஆனா நீங்க செஞ்ச பிள்ளைய என்னமே மறைச்சிட்டா டக்குன்னு பாத்தீங்களா நான் பேச போறேன்.
சரி,
சரி, இதை ஊத்தி போட்டு மெட்டு தான் போடணும்.
இல்ல அதை விட ஆஹ் அதுக்குள்ள போடு.
அதுக்குள்ள வரலாம். அது செய்யல்.
ஆனா ரொட்டியை பிழைக்க விட்டுட்டீங்களா? அதான் எனக்கு தான் கவலை. எனக்கு
நீங்க ரெண்டு போட்டதெல்லாம் அந்த பிரச்சனை.
உங்களுக்கு ரொட்டி முக்கியமா இல்ல இவர் முக்கியமா?
ரொட்டி தான் முக்கியம். ஓகே ம் சரி,
ஐயே,
ஒன்று
ஒண்டொண்டாவே எப்ப போடுவோம். செந்திரன் ஆசைக்கு அனுப்பேன்னு சொல்லுவேன்.
ஒன்னொன்னா தான் போடணும். அதுக்குள்ள ரெண்டு போட்டு திருப்பி எடுக்கிறாது.
ஆஹ்
அதான் பெரிய.
ஓ, ஏண்டா ஒன்று தான் போடணும், வேண்டா வேற ரொட்டி செய்யல. நீ
ம் சரி, இதே மாதிரி தான் நாங்கள் எல்லா ரொட்டியுமே என்ன தப்புவோம் அப்ப.
ம் எல்லாத்தையும் தப்பி
நல்ல வாசமா இருக்கு,
ஓ ம் சரி சரி, இங்க பாருங்க இதே மாதிரி எல்லாம் தப்பிட்டோமே.
மடிச்சு போட்டு பார்ப்போம்.
என்ன கொஞ்சம் கிடக்கான தப்பு இல்லை, ஏன்னா இருட்டாது. நாங்கள் அதனால வேலை சுடுவோம் என்ன.
அப்ப நாங்கள் என்ன செய்வோம்?
இஞ்சால பாருங்க
ஆமா, இப்படிதான் எண்ணெய் எல்லாம் பறக்க விடுவோம் தெரியுமோ? பக்கத்துல இருக்கிற ஆளுக்கு நல்லா இருக்கு.
நல்லா குளிர்ச்சியா இருக்கும்.
நல்லா இருக்குதே, குளிர்ச்சியா இருக்குமா? கொஞ்சம் தரட்டேன் என்ன உங்களுக்கு.
ம் நீங்கள்
வேண்டாம்.
ஆனா ஏன் நீங்க எப்படி சின்ன வயசுல இருந்தும் கொஞ்சம் பார்த்தா திருப்பி நான் வெள்ள பாருங்க.
புரியல தராம தாரீங்க. நீங்கள் எண்ணெயை எண்ணெயை தான் தராம தாரீங்க.
என்னது? ஓ அப்படி என்ன?
இந்த ஸ்மெல்லே
தராம என்ன நீங்க தர்றேன்ல கேட்ட நீங்கள் நீங்கள் தரா
ஓ
ஏன் வாய்கள்
கேட்காமே தாரீங்க.
ஆ பாருங்க.
தன்னாலே நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா உண்மையா செந்துரான ரொட்டி சுட விட இப்படி வருமானு நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல தெரியுமா?
உங்களுக்கு அதான் தேவை. யாரும் எதிர்பார்த்தேன் யூக்கு
ரெண்டு ரெண்டே மூணு தான் சரிங்க.
நீங்களும்
உங்களை ரொட்டி சுட இப்படி நல்லா வருமானு நினைச்சு பார்க்கல.
நீங்களா எப்படி கதைக்கிறானு பாத்தீங்க. இங்க பாருங்க பாருங்க இருக்கா பாருங்க இருக்கு என்ன வாடி வேண்டாம் இருக்கா.
வடிவம் சொன்னா தூக்கு மாட்டி சேர்த்துருவாங்க ஒரு சங்கம்.
அவரையா தண்ணி தன்னை வடிவுன்னு சொன்னா தூக்கு மாட்டி
ஆ உங்களையா?
ஏன் உங்களுக்கு ஏன் இந்த வரி?
அது அவர் உண்மையிலே தண்டை மனசுக்குள்ள இருக்க சொல்றார். தன்னை வடிவுன்னு சொன்னா மாறிக்கு தெரியும் தானே. ஒரு பிரச்சனை இல்லை.
ஆறாயி ஆறாயி ஆறா, எங்க வந்த நீங்க எங்க வந்தீங்க?
ஆண்டவனுக்கே தெரியும் நான் ரெண்டு
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் இதுல சுவிஸ்ல. ரைட், இப்படியே நாங்கள் அப்ப எல்லா ரொட்டியும் சுட்டுட்டு அப்ப பாப்போம்.
ம்
ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டு இருக்கணும் தனியா அடிப்படை. சரி இங்க பாருங்க உங்களோட ரொட்டி எல்லாம் ரெடி. என்ன சந்திரன்?
இடம் மாறி வந்து கீழே இருக்கிறோம்.
பாத்தீங்களா?
ஓ ஏன் இருக்கிறீங்க ரொட்டி சாப்பிடியோ?
ரொட்டி சாப்பிடுறது
அதானே நான் இங்க பாருங்க என்ன வடிவா.
சரி, நில்லுங்க நில்லுங்க. வாக்கு கொடுக்கணும், வாக்கு கொடுக்க, வாக்கு கொடுக்கணும்.
ஆ நான் ஏன்
உங்களுக்குமே இருக்குன்னு தெரியும். இந்த இவருக்கு இவருக்கு வேண்டாண்டா
ம்
அத்தை அத்தை நீங்க
வலிக்க வேண்டா.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
ஏன் நீங்க
அங்கே பாருங்க.
நீங்கள் என்ன மாதிரி செயல்படுறீங்கன்னு பார்த்து நல்லா இருக்கோ இல்லையோ.
இங்க பாருங்க, உண்மையாவே இங்க ரொட்டியே பாருங்க, பார்க்க எவ்வளவு ஒரு ஆசையா இருக்கு.
சரி சாப்பிடுங்க.
இங்க இங்க பாருங்க, வாவ். இங்க இங்க இருக்கா, கிட்டே இருக்கா, கொண்டு வந்து பாருங்க, இன்னொரு வடிவா இருக்கு.
நீங்க கலைச்சிருப்பீங்கல்ல இல்ல?
இந்தா நீங்க சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு நீங்க
சுடுவது பயமா கிடக்கும் ஒவ்வொன்று உண்டு கொடுக்க போய் இந்த அள்ளி கிள்ளி பட்டாலும் உண்டு.
இப்போ நாங்களும் பிச்சோம் பா சாப்பிடுவோம்.
எனக்கும் எனக்கும் தாங்க.
இல்ல நீங்கள் அப்படி சாப்பிட வேற கொடுப்போம். ம் ஓகே சசின் சாப்பிட்டு பாருங்க. செந்திரன் நீங்க சாப்பிட்டு பாருங்க. இந்தா
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
அடிச்சு சாப்பிடுங்கோ.
சசின் செந்திரன் நல்ல வடிவா ரொட்டியா கொடுப்போம். இந்தாங்க செந்திரன்
எனக்கு பாதியா பிச்சு தாங்க, அப்புறம் சாப்பிடுவோம்.
பாதி. ஆ இந்தாங்க. ம் சரி.
சுகர்காரனுக்கு கொடுக்க கூடாது, அதான் சுகர், உங்களுக்கு சுகர். ஓகே
ம் நீங்க சாப்பிடுங்க பெரிய மனுஷன்.
அத நீங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
உண்மையா எப்படி இருக்கு
எனக்கு வேற லெவல்ல இருக்கு.
சந்திரன்? எப்படி இருக்கு?
வேறு லெவல் இல்ல, லெவல்.
நல்லா
ஆனா உண்மையா எல்லா ரொட்டியுமே நல்ல வடிவா அமைஞ்சு வந்திருக்கு. நெஞ்ச பாக்க எவ்வளவு வரும் அதான்
நீங்க காட்டினா சொல்ல தேவை. ரெண்டு இருக்கு,
நல்லா இருக்கா சச்சின்? எப்படி இருக்கு?
ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு.
ஆ சொல்லுங்க, நல்லா இருக்குன்னு பார்த்து. நல்லா இருக்கு.
இந்த ரொட்டி சாப்பிட போல சோறு வந்து சோறு வந்து
என்னது
டக்குனு சுகர் வேணும்,
இனிப்பு குறைச்சும் செய்யலாம், கூட இஞ்ச இல்லை. எங்களுக்கு தான் சுகர் இல்லை, அப்படியே இனிப்பு போட்டு செஞ்சான்.
ம்
இனிப்பு இல்லாத தேங்காய் பூ மட்டும் போட்டு செஞ்சா நல்லா இருக்கும். இல்லை அளவான சீனி போட்டு செஞ்சாலும் நல்லா இருக்கும்.
டேஸ்டா இருக்கு.
ஆமாம், நீங்கள எப்படியும் செய்யலாம்ன்றீங்க.
ஏழுங்க டீனி போடுங்க, ஏழுங்க டீனி போட்டு.
ம்
சீனி கூட சர்க்கரை போடுவோம்.
சர்க்கரை பண்ணாங்க, சீனியும் கூட எல்லாரும் போட்டு செய்ததுதான்.
எங்க அம்மா
நீங்க
உண்மைக்கே நல்லா இருக்கு, சொல்லவே வார்த்தை இல்லை.
எங்க அம்மா மீன் போடுவா சொல்லுவாங்க சூப்பராக.
ஆ அதுக்காக என் அம்மா செய்றாங்க நல்லா இருக்குமா? நாங்கள் செய்தது சரி இல்லையா?
எங்க அம்மா சக்கரை
அப்படின்னு சொல்லி அம்மா போறேன்.
உங்களோட அம்மா செய்ய தெரியுமா ரொட்டி செய்யறவா அவ?
ஓ
நான்
சாப்பிடானீங்களா?
இந்த
அப்ப செய்ய தெரியும்னு சொல்றீங்களே.
இந்த
இல்லையோ
என் அம்மா ரொட்டி செய்ய தெரியாது
தெரியும் தெரியும்.
செய்ய
தெரியுமா?
கஞ்சி இருப்போமே,
தெரியுமா?
ம் நீங்க அர்ஜுன் இருங்க நம்ம என்ன ஏன் அலுவலங்க உங்களுக்கு?
வீடியோ முடிப்போமே.
படிக்க போகணும். ஆறு மணி டீச்சருக்குள்ள போகிறது.
ஆறு மணி டியூஷனுக்கோ சரிப்பா.
ம்
நான் நானும்
ம்
ம் சசியா சாப்பிட மாட்டேங்க பாருங்க.
இந்த நான் சாப்பிடுறேன்.
சசியா பண்ணல, அது வேற சாப்பிடுறேன்.
மொத்தத்தில் அப்படி நான் சாப்பிடட்டும் போகணும். ஏன் நான் சின்ன பிள்ளையில இருந்தா அப்படித்தான்.
ம் நீங்க சாப்பிடுங்க பெரியவல்ல.
ம் அதான் சாப்பிட்றேன்.
நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ இவருக்கும் சாப்பிட தெரியும் உண்மையா. இங்க வேறங்க சச்சின் சாப்பிடுற வடிவே கடவுளே, ஒரு காட்டி சாப்பிடுங்க அங்க.
ஏன் நம்ம ஊரில் போய் சாப்பிடாம இருக்காண்டா அடுத்த கட்டம் அவ்வளோ அதில் மூண்டும் பாயும்.
ஆ அதான் சரி. அப்ப நாங்க அப்படியே காய்ச்சிருங்க வீடியோ முடிப்போம்.
மூணும் பாயும்.
அப்ப
முடியும் முடியுமோ?
குடிக்க வேணும்.
ஏன் முடிப்போம், முடிச்சுட்டு சாப்பிடுவோம். சரி நாங்க முடிச்சுட்டு போய் இந்த கதைப்போம். சரிங்க.
ம்.
ம் சரி. அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி ரொட்டி வீட்டை சுட்டுட்டு அப்படி இருக்கணுங்களை கமெண்ட் மூலமா சொல்லுங்க. கமெண்ட் சார் தான் குறைவா இருக்கு. நாங்கள் ஏதாவது பிள்ளை சரி இருந்தா எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு வீடியோ இன்னொரு புது வீடியோ நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.